மாணவர்களால் மனிதாபிமான மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பாக செல்வின் என்ற பெயரிலே ஆரம்பித்திருக்கின்றோம். செல்வின் என்பது தொடர்ச்சியாக இறுதி வரை வெற்றி வரை தொடர்ந்து செல்வது. நீங்கள் கூகுளிலே சர்ச் பண்ணி பார்க்கலாம். செல்வின் என்றால் தமிழ் சொல்லுதான். அதாவது இறுதி வரை செல்லுவது, வெற்றி இறுதி நாங்கள் வெற்றி அடையும் வரை நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்வதுதான் செல்வின். எனவேதான் எமது வாழ்க்கையிலே நாங்கள் தொடர்ந்து இந்த மாணவர்களுக்கு பள்ளியை மென்மேலும் வளர்க்க வேண்டும் என்ற காரணத்தால இந்த உதவி திட்டத்தில் வந்தோம். அடுத்ததாக எனக்கு ஒரு சந்தோஷம், சில மாதங்களுக்கு முன்னர் நான் வந்து மாணவர்களுடைய புலமை பரிசல் பரீட்சைக்குரிய வினாத்தாள் கோப்புகளுக்கு பெறுவதற்கு நான் வந்து சந்தர்ப்பம் அமைத்திருந்தேன். அதற்கு அடுத்ததாக இரண்டாவது தடவை இங்கு வந்திருக்கிறேன். இங்கு மாணவர்களுக்கு சுகாதார பழக்க வழக்கங்களாக சாப்பாட்டு பொருட்கள் மற்றும் கடலாசி பொருட்கள், பொலித்தீன் பொருட்களை எங்கெங்கே போட வேண்டும் என்பதை பழக்குவதற்காக குப்பை தொட்டிகளை இங்கே அவர்களுக்கு வளர்க்க, சிறு வயதிலேயே அவர்களை பழக்குவதற்கும் மற்றும் மாணவர்களை படிப்பதற்கு நூல்களை வாங்கியிருக்கிறோம். சில சமயம் இந்த புத்தகங்கள் பெரியவர்களுக்குரியதாக இருக்கலாம்.